யோவான் பத்தாம் அதிகாரத்தில் ஏசப்பா வந்து மேய்ப்பன், அதாவது உண்மையான மேய்ப்பன் யார், எப்படி இருப்பான் அப்படிங்கிற ஒரு சத்தியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். ரெண்டாம் வசனத்தை பாருங்க. வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ ஆடுகளின் மேய்ப்பனாய் இருக்கிறான் அப்படிங்கிறார். முதல் வசனத்தில் வேறு வழியாய் ஏறுகிறவன், அதாவது வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமா இருக்கிறானா. அப்போ வாசல் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. அதே அதிகாரம் ஏழாவது வசனத்தில் நானே வாசல் அப்படிங்கிறார். அப்போ இயேசு தான் ஆடுகளுக்கான வாசல் அப்படின்னா அவருடைய வார்த்தை, அவருடைய வசனம்தான் நம்ம ஆடுகளாகிய நமக்கு, விசுவாசிகளாகிய நமக்கு வாசலாம். அதாவது பரலோக ராஜ்யத்துக்கு செல்லக்கூடிய வாசல். அந்த வாசல் வழியாக நம்ம பிரவேசிச்சாதான் நம்மளுக்கு வந்து ரட்சிப்பே கிடைக்குமா. அதாவது இயேசுங்கிற வசனத்தின் மூலமாக நம்ம பிரவேசிக்கும் போது தான், அந்த வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது தான் நம்மளுக்கு பரிசுத்தம் உண்டாகும், பாவ மன்னிப்பு உண்டாகும். அதை நிமித்தம் நம்ம முடிவு பரியந்தம் நிலைச்சிருக்க முடியும். பிசாசை எதிர்த்து நிற்கக்கூடிய வல்லமையும் பலனும் இயேசப்புடைய வார்த்தையில தான் நமக்கு கிடைக்குது. ஸோ இதன் நிமித்தமாக நம்மளுடைய வசனத்தில் முடிவு பரியந்தம் நிலைச்சு நிற்கிறோம். அதனால் நம்மளுக்கு வந்து ரட்சிக்கப்படுறோம். அதாவது முடிவு பரியந்தம் நிலை நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்போ இந்த மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் வழியாக இயேசு சொன்ன உபதேசத்தின் வழியாக, அவருடைய வசனத்தின் வழியாக, அவர் காண்பித்த அந்த வழி, பரலோக ராஜ்யத்தின் வழியாக கூட்டு செல் கொண்டு செல்கிறவன் தான் உண்மையான மேய்ப்பனா. அப்போ மற்றபடி இதை விட்டுட்டு வேறு எந்த வழியாவது, அதாவது இன்னும் பழைய ஏற்பாடு உண்டு, தசமபாகம் காணிக்கை, ஓய்வு நாள் அப்படின்னு முடிஞ்சு போன வரலாறை சொல்லி அந்த வழியாக நடத்துகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாக இருக்கிறான் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்போது இந்த வசனத்தை நம்ம தியானிக்கும் போது உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அதாவது இப்போ பழைய ஏற்பாட்டில் சத்தியம் இல்லையா, ஜீவன் இல்லையா அப்படின்னா, ஆமாம் இல்லை. ஏன்னா பழைய ஏற்பாட்டில் ஜீவன் இருந்தால் இயேசு வர வேண்டிய அவசியம் இல்லை. பழைய ஏற்பாட்டில் ரட்சிப்பு இல்லை. இயேசு வந்து நமக்காக மரித்து தன்னுடைய ஜீவனை கொடுக்கும்போது தான், அவருடைய ரத்தத்தினால தான் நமக்கு பாவ மன்னிப்பே உண்டாகுது. அவருடைய வசனத்தில் அவர் பேசின வாய் திறந்த வசனத்தில் தான் நமக்கு ஜீவனே உண்டாகுது. ஆத்மாவில் ஜீவன் உண்டாகுது. பரிசுத்தமும் ஜீவனும் ஆத்மாவில் அவருடைய வசனத்தினால தான் கிடை கிடைக்குது. அதனால தான் யோவான் ஆறு அறுபத்தி மூணு சொல்லுது, நான் சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று. இயேசு பேசின வசனம் தான் ஆவியும் ஜீவனுமாக இருக்குதான். ஏன்னா நீங்கள் வந்து இயேசு இயேசு யார் அப்படிங்கிறத மோசே மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அதாவது நியாயப்பிரமாணம் அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்துவோட முடிவுற்றது அப்படின்னு சொல்லுது. இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்கிறார் அப்படின்ட்டு. அப்போ இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்படும் போது தான் நியாயப்பிரமாணம் நிறைவேறுது. அதாவது மோசேக்கு உபாகமம் பதினெட்டு பத்தொம்போதில் உன்னை போல் ஒரு தீர்க்கதரிசியை எழும்ப பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த தீர்க்கதரிசி மேசியாவான இயேசு. அவர் வரும்போது, அதாவது மேசியா வரும்போது, அவர் மாம்சத்தில் வெளிப்படும் போது அவர் என்ன பேசுகிறாரோ அந்த வார்த்தைக்கு தான் கீழ்ப்படியணும். அப்படி கீழ்ப்படியாதவங்கள நான் விசாரிப்பேன் அப்படின்னு அந்த தீர்க்க தரிசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த இயேசு மாம்சத்தில் வந்து நான் தான், நானே அவர் அப்படின்னு விசுவாசிங்க அப்படின்னு சொல்கிறாரு. யூதரை பார்த்து சொல்கிறாரு, இஸ்ரவேலரை சொல்கிறாரு. ஆனால் அவங்க விசுவாசிக்கலை. நீங்கள் வந்து மோசே உங்களுக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுக்கலையா? அதை நீங்கள் கீழ்ப்படிஞ்சிருந்தால் நான் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, அதுக்கும் நீங்கள் கீழ்ப்படியல, அது என்னையும் கொலை செய்ய நீங்கள் தேடுறீங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா அந்த மோசேயோட நியாயப்பிரமாணத்தில் மேசியா வருவார், அவர் பேசுகிற வார்த்தையெல்லாம் அவர் சுயமாய் பேசலை, நான் தான் அவரோட நான் தான் பேசுகிறேன், என்னுடைய வார்த்தையை தான் அவருடைய வாயில் அருளுவேன், அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்காதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன் அப்படின்னு மோசே மூலமாக எழுதப்பட்டிருக்கு. இப்போ அந்த தீர்க்க தரிசனம் இயேசு மாம்சத்தில் வெளிப்படும் போது நிறைவேறுது. அப்போது அந்த வார்த்தை எல்லாமே இயேசு பேசின ஒவ்வொரு வார்த்தையும் பிதாவுடையது. அதனால தான் அவர் சொல்கிறாரு, நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது என்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது என்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார் அப்படிங்கிறார். அப்போ இயேசு பேசின வார்த்தை ஒன்றொன்றும் பிதாவுடையது. இந்த பிதாவுடைய வார்த்தை தான் நம்மளை நியாயம் தீர்க்க போகுது, கடைசி நாளில் நியாயம் தீர்க்க போகுது. யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு சொல்கிறது, இந்த வார்த்தையே கடைசி நாளில் நியாயம் தீர்க்க முடிகிறது. என்னை தள்ளி என்னை வார் என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது, நான் சொன்ன வசனமே அப்படின்னு வசனம் தெளிவாக சொல்லுது. அப்போ இந்த இயேசு கிறிஸ்து சொன்ன உபதேசத்துக்குள்ளே நம்ம நிலச்சி இருந்தால் மட்டுமே நமக்கு பரலோக ராஜ்யத்துக்கு போகக்கூடிய பாக்கியம் உண்டாகும். அதாவது அந்த பாக்கியம் என்ன அப்படின்னா, நமக்கு பாவ மன்னிப்பு, அடுத்ததாக பரிசுத்தம், பிசாசின் மேலே அதிகாரம், வல்லமை, அதில் நம்ம முடிவு பரியந்தம் நிலைச்சிருக்கும் போது நித்திய ஜீவன். நம்மளுக்கு இன்னும் நம்ம பழைய ஏற்பாட்டில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து விடுதலையும் இல்லை, ரட்சிப்பும் இல்லை. இதை தான் நம்ம யோவான் பத்தாம் அதிகாரத்தில் நம்ம மெயினாக பார்க்குறது. அப்புறமா சொல்கிறாரு, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போது இந்த மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் இயேசு பேசின வசனங்களுக்கு கீழ்ப்படுகிற விசுவாசிகளாகிய நாம அவருடைய ஆடுகளாம். ஸோ அந்த ஆடுகளுக்கு அவர் நித்திய ஜீவனை கொடுக்குறாராம். அப்படி அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிற விசுவாசிகளாகிய நமக்கு, இந்த வசனத்தில் நிலைத்திருக்கிற சீசராகிய நமக்கு அவர் நித்திய ஜீவனை கொடுக்குறாராம். நம்ம அவருடைய கையிலேருந்து நம்மளை யாரும் பறித்து கொள்ள முடியாதாம். ஸோ இதுதான் இந்த யோவான் பத்தாம் அதிகாரத்தில் இயேசு கொடுக்குற முக்கியமான சத்தியம். ஆமென்.